அனைத்து விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா 09-04-2025 ஈரோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை நிலவரம்ங்க. மஞ்சள் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட விரலி மஞ்சள் தரத்தின் அடிப்படையில் 8099 முதல் 15,099 வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டதுங்க. அதே மாதிரி கிழங்கு வகை மஞ்சள் பார்த்தீங்கன்னா தரத்தின் அடிப்படையில் 7159 முதல் 13,899 வரை கொள்முதல் செய்யப்பட்டதுங்க. மொத்த மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா 7436 மூட்டைங்க. அதில் 3129 மூட்டைகள் மட்டுமே விற்பனையானதுங்க. அதே மாதிரி அடுத்த வாரத்தில் அல்லது அடுத்த ஏலத்தில் மஞ்சள் விலை பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டைக்கு 200 முதல் 250 வரை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த தகவல் எங்களுடைய கண்ணோட்டத்தில் சொல்கிறோம். பட் மார்க்கெட்டில் எப்படி இது நடக்க போகுதுங்கிறது தெரியல. அதே மாதிரி உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு CCTV camera, computer items, laptop, வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் ஒயர்ஸுங்க, நம்ம தோட்டத்துக்கு தேவையான கேபிள்ஸு, சப்மர்சிபிள் கேபிள், இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு முழுசும் கொரியர் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு வேணும்னா குறைந்த விலையில் நாம் வந்து அனுப்பிச்சி தரோங்க. நன்றி, வணக்கம்.